ஓய், அதான் சொல்லிட்டால.
எப்படி என்னன்னு
நான் பேர் சொன்னது கேட்கலையா?
கேட்கலையே.
அந்த அம்மா சொன்னது ரேவதின்னு சொல்லிருச்சு.
என்ன பேரு? ஆமா சொல்லிருச்சு.
ஆ, ரேவதி.
ஆ ஆ ஆ வாயில் நல்ல வார்த்தையே வராதா?
அப்பா அம்மா பேர் கேட்டேன். சரி, எங்கே போயிடுச்சு? அதான் வந்துருச்சுப்பா.
ஆ பொண்ணு கேட்டேன் வந்துட்டு.
அப்படி கேளுடா.
அப்படியாப்பட்ட புள்ளன்னு நினைக்கிறியாடா?
ஏய்,
ஓ, ஆ, உன் பேர் உன் பேர் ரேவதி.
ஒழுக்கமா பேசி பழகு. ஆமா, என்னுடைய தந்தையார், என்னுடைய தந்தையாரோ தட்ச பிரஜாபதி.
உங்கள் அப்பா அம்மா யார்? ஆ ஆ ஆஹா
என்னுடைய தந்தையாரோ தட்ச பிரஜாபதி.
ஆ தட்ச பிரஜாபதி.
ஆமா, தட்சன்.
ஆ தட்சன்.
ஆமா
அவர் சுருக்கமாக சொல்ல போனால் தட்சன்.
ஆமா.
ஆ ஆ ஆஹா சரி.
என்னுடைய தாயாரோ தரணி. தட்ச பிரஜாபதிக்கும் தரணிக்கும் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆ ஆ எத்தனை பேர்?
சரியாக நாங்கள் ஐம்பத்தி ஒரு பேர் பிறந்தோம்.
ஆ ஐம்பத்தோரு பிள்ளைங்க.
ஆமா, பொட்ட பிள்ளைங்க.
அட, உங்கள் அப்பா உங்கள் அம்மாவுக்கு வேற வேலையே கிடையாது.
என்ன வேலை நினைக்கிற?
எத்தனை நேரம் இதே வேலையில இருப்பாங்க. ஆ பார்த்து ஐம்பத்தோரு பொட்டை பிள்ளைங்க பெற்றிருந்தா பரவாயில்லையே, பரவாயில்ல, நல்லா இதுதான்.
ஏய், நாங்கெல்லாம் தெய்வீக அம்சம், அதெல்லாம் தேவ ரகசியம்.
ஆ ஓஹோ, அதெல்லாம் தேவ ரகசியம்.
ஆமா, அதெல்லாம் உன்ன மாதிரி மானிட பிண்டங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஆமாம் ஆமாம், நாங்கெல்லாம் ஒன்று பேக்கிறது படாத அவஸ்தைப்படுறோம்.
ஆமா, அப்படி ஐம்பத்தி ஓரு பெண் பிள்ளைகள் பிறந்தோம்.
ஆ ஆ சரி.
ஆமா, முதல் முதலாக யார்?
ஆ ஆ தாட்சாயணி.
தாட்சாயணி. தட்சனுக்கு தாட்சாயணி என்ற மகள்.
ஆ சரி.
அவங்க யாருக்கு மாலையிட்டாங்க?
யாரு?
அதாவது உமா மகேஸ்வரன்.
ஆ ஆ
இந்த உலகில் உள்ள ஜீவ சிந்துகள் யானை முதல் எறும்பு கடைசி எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ சிந்துகளுக்கு படியிழக்கும் கர்த்தாவான பரம்பொருள் முக்கன் படைத்த பரமேஸ்வரன், அவருக்கு மனைவி தாட்சாயணி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, பரமேஸ்வரன். ஓஹோ, தாட்சாயணி. சரி.
அதற்கு பிறகு நாங்கள் இருபத்தி ஏழு பெண்கள்.
ஆ ஆ யாருக்கு?
யாருக்கு? வானிலோக சந்திரன்.
ஆஹா சந்திர பகவான்.
யாரு? வானிலோக சந்திரன், இரவிலே ஒளி தரக்கூடிய வானிலோக சந்திரன்.
ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு நாங்கள் இருபத்தி ஏழு மனைவிமார்கள்.
ஓ, இருபத்தேழு பொண்டாட்டிங்க.
ஆமா, அப்ப கசிபரிசி அவருக்கு பதிமூணு கன்னிஸ்திரிகள்.
பரவாயில்லையே. ஆ ஆ ஆ சரி.
அதற்கு பிறகு இந்த உலகில் உள்ள மானிட பதர்கள் முதல் நடப்பன பரப்பன நீந்தவன ஊர்வன அனைத்து வகை உயிரின ஜாதிகளையும் உயிரை பிடிக்கக்கூடிய யமதர்மன், தென் திசையை ஆளக்கூடிய யமதர்மனுக்கு பத்து பெண்கள்,
ஆ ஆ ஆ ஆ ஒரு வகை ஆ ஆ ஆ ஆ யமத யமதர்மனுக்கு பத்து பேர்.
பத்து பேரு.
ஆ ஆ முப்பத்தேழு நாற்பது முப்பத்தெட்டு.
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பேரு, பரமேஸ்வரனுக்கு ஒருத்தி. ஆமா, அப்படி யமனுக்கு பத்து பேரு, மொத்தம் ஐம்பத்தி ஓரு பெண்கள் நாங்கள் பிறந்து இவங்களெல்லாம் திருமணம் செய்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி இருந்தாலும் அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு பெண்களும் வானிலோக சந்திரன் என்னுடைய எங்களுடைய கணவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ இருபத்தேழு பேர்ல நீ தான் கடைசியா?
ஆமா, கடைசி பெண்ணாக பிறந்தேனடி.
சரி. அட கடைசி போடாட்டி.
என்ன போண்டா டீ வடன்னு கிட்டுக்கிற?
இல்லை, கடைசி பொண்டாட்டி நீ.
போண்டா டீ கடை குடுண்ணா.
ஆ
ஏய், அப்படி கடைசியாக பிறந்து
உண்மையில் நானெல்லாம் இப்படி இருபத்தேழு பொண்டாட்டி கட்டியிருந்தா நான் தான் பெரிய கோடீஸ்வரன் ஆயிருப்பேன்.
ஏன் என்ன எப்படி எந்த விதத்துல
ஏரி வேலை குட்டை வேலைக்கு அனுப்பியிருந்தா இரநூறுவான்னு கூட என்ன ஆகுறது?
ஒரு விளக்கமாறு கொண்டாயா பேசிக்கிறேன்.
ஒரு இரநூறு இரநூத்தம்பது ரூபா கூட ஒரு நாளைக்கு என்ன, பத்து பேர்த்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது ஒரு நாளைக்கு.
ஏய்
இரு இருபத்தி ஏழு பேர்த்துக்கு என்ன ஆகுது? அடி அப்பா, பெரிய கோடீஸ்வரன் ஆயிருப்பேன்.
வா இங்க.
ஆ
நாங்கள் இருபத்தி ஏழு பெண்களும் தேவர்களுடைய அம்சையால, அதாவது வானிலோகத்தில் விண்ணிலே, இது மண்ணு அது விண்ணு.
ஆ சரி, ஆ ஆ அது விண்ணு.
ஆமா, இது என்னது?
ஆ ஆ பூமி, ஆகாயம்.
பூமி, ஆகாயம். ஆகாயத்திலே இரவிலே ஒளி தரக்கூடிய நாங்கள் சந்திரனுக்கு துணைவிமார்கள் இருபத்தி ஏழு பெண்கள் துருவ நட்சத்திரங்கள்.
ஆ சரி. ஆ ஆ சரி.
ஆமா, அதுல கடைசி பொம்பளை நான் ரேவதி.
ஆ ஆ சூரியனுக்கு ச சந்திர பகவானுக்கு கடைசி பொண்டாட்டி.
ஆமா, அதாவது எத்தனையோ உலகத்தில் அழகுகள் அதிசயங்கள் இறைவன் படைத்த படைப்பில் எண்ணற்ற அதிசயங்கள் அழகுகள் இருந்தாலும் இரவிலே ஒளி தரக்கூடிய சந்திரன் அவருடைய முழுமையான அழகை கண்டிருக்கிறாயா?
ஆ ஆ ஆ ஆ இருந்தாலும் ஆ இல்லை.
பௌர்ணமி நிலவு.
ஆஹா, பௌர்ணமி அது இன்னைக்குதான்.
எப்படி பௌர்ணமி நிலவு முழுமையாக இருக்கக்கூடியது பௌர்ணமி நிலவு.
ஆ சரி.
அப்படி அந்த பௌர்ணமி நிலவுதான் உண்மையான என்னுடைய கணவருடைய அழகு.
ஆ ஆ ஓ, முழு நிலவு.
முழு நிலவுதான் என்னுடைய உண்மையான கணவருடைய அழகு.
ஆ ஆ அப்படியா?
அப்படி வானிலோக சந்திரனுக்கு மனைவியாக வாய்த்து நாங்கள் வானிலோகத்தில் வசித்து வருகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் என்னுடைய கணவர் இருபத்தி ஏழு பொம்பளைங்க நாங்க கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே இந்த இருபத்தி ஆறு பேர் மேலையும் பாசம் இல்லை.
சரி. பாசல்ல.
பாசம் இருந்தாலும் என் மேல வச்சிருக்கிற பாசத்தளவு இல்லை.
ஆ அப்படியா?
ஆமா.
உன் மேல அவ்வளோ பாசானா?
என்ன பாசானா?
ஆ
ஏய், ஒரு பிரியம், ஒரு ஆசை, அன்பு.
ஆ அட அன்பு.
ஆமா, அப்படி என்னுடைய கணவராகப்பட்ட வானிலோக சந்திரன் என்னிடத்துல இருக்கிறார், என்னுடைய அரண்மனையில் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ இங்கே தான் இருக்கிறாரா?
அதனால இன்றைய தினமாக என்னுடைய கணவரை சந்திக்கணும்டி, என்னுடைய புருஷங்கிட்ட போகணும்.
ஆ சரி. இல்லை, ஊருக்கு ஊர் மேலே போவேன். பொம்பளையா போடுற புருஷங்கிட்ட தான் போவாங்க.
என்னையா பண்ணலாம்?
என்ன போய் என்ன பண்ணல?
ஏன் மத்தால்காரர இப்படி இடங்கோடு பேசிட்டு இருக்கிற உன்னை என்ன பண்ணலாம்?
புருஷங்கிட்ட போகணும்னா புருஷங்கிட்ட போகணும்னு புருஷங்கிட்ட போக பண்ண யார் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயே போவேன்.
ஏய் மூடிட்டு வா.
போ, கிளம்பு. புருஷங்கிட்ட போகிறான்.
காவலாளிகளே, ஏய், என்னுடைய மனைவியை அழைத்துக் கொண்டு வர சொன்னேன் அல்லவா? என்னுடைய பொண்டாட்டி கூட்டிட்டு வர சொன்னேன்ல, எங்கே ரேவதி?
ஆமாம், என் பொண்டாட்டி தான் அங்கே இருக்கிறா.
எங்கே? யார் பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி?
ஏய், என்னுடைய மனைவிடா அரண்மனை இருக்கிறார்.
உன் பொண்டாட்டி எங்கே இருக்குது? ஏன் பொண்டாட்டி தான் அங்கே இருக்குது.
வர்றா. அப்ப எனக்கு பொண்டாட்டி கிடையாதா?
ஓ, உங்கள் பொண்டாட்டி இருக்கிறதா என் பொண்டாட்டி இருக்குது.
அரண்மனையில என்னுடைய மனைவி இருக்கிறாள்.
ஆ, உன் யாரு?
ஏன் பொண்டாட்டி?
உங்கள் பொண்டாட்டி எங்கே இருக்குது?
ஆமா, அரண்மனையில் இருக்கிறாள்.
ஏன் பொண்டாட்டி தான்.
அப்ப எனக்கு பொண்டாட்டி கிடையாது.
உன் பொண்டாட்டி இருந்தாலும் என் பொண்டாட்டி இருக்குது தோழியா?
ஆடா, அப்படி தெளிவாக பேசப்பா.
ஆ
எது பேச அரைக்குறமா பேசி இருக்கிறார்.
ஆ உன் பொண்டாட்டி எங்க இருக்குது?
அரண்மனையில் இருக்கிறார்.
பொண்டாட்டி பேர் என்ன?
என்னுடைய மனைவி ரேவதி.
ஏன் பொண்டாட்டி தான் அங்க இருக்கிறாங்கிறேன்.
என்னுடைய மனுடைய பெயர் ரேவதி. என்ன உன்னுடைய மனைவியுடைய பெயர் என்ன?
ஆ என் பொண்டாட்டி தேகுதி தேகுதி.
ஏகிரியா? எப்ப இப்படி ஒரு பேர் இருக்குமா?
என் பொண்டாட்டி சொல்லித்தாங்க அந்த அம்மாவை போய் கூட்டிட்டு வா, இந்த மாதிரி சாமி கூப்பிட்டாரு, சந்திர பகவான் கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆமா ஆமா, சரி.
எங்க போய் பண்ண தெரியல, நான் தெரியும் முண்டை. என் பொண்டாட்டி திட்டுறேங்க.
ஓ, உன்னுடைய மனைவி திட்டுகிறாய், என்னுடைய மனைவி நான் சந்திக்கிறேன்.
ஆ
தேவி தேவி தேவி, என்ன தேவி? ஐயோ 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 ஐயோங்கிறா.
மன்னவா
தேவி, என்ன தேவி?
ஏனோ பொண்டாட்டி போது ஜட்டி வேற இருக்கு.
ஏண்டா
என் மன்னவார சரணம் ஐயா, என் மன்னவா
கண்ணே தேவி தேவி,
நல்லா இருக்கிறீங்களா?
என்ன எங்க குறைக்கிற?
மன்னவ மலரடிய நான் பணிந்தேன் என் புண்ணியரே. அண்ணா மல்லிகை மலரடித்த
எப்படா வாழ்க வாழ்க. நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. நல்லா இருடா. ஏ பைத்தியக்கார, என்னடா?
கும்பிட்றேங்க.
ஆ
அம்மா கும்பிடுறது நானும் கும்பிட்றேன்.
வாழ்க வாழ்க, பல்லாண்டு காலமாக நீ வாழ்வாயப்பா.
தெய்வமே கும்பிட்றேன் சாமி.
எந்த ஒரு குறையுமில்லாமல் நெடுகுடி காலமாக வாழ்வேன்.
கடவுளே, என் உசுரை விட மேலான தெய்வமே கும்பிட்றேன்.
ஆமா, சந்திர பகவான் அல்லவா? உண்மைதானப்பா. பதினாறு செல்வங்களை பெற்றெடுத்து நெடுகுடி காலமாக நீ வாழ்வாய், வாழ்வாய், வாழ்க வாழ்க.
என்னங்க?
நல்லா இருப்பா, எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வாய்.
யோ கும்பிட்றேன்.
மரியாதை குறையுது. நல்லா இருப்பா,
ஏய் கும்பிட்றேன்.
எந்த ஒரு குறையும் இல்லாமல் நெடுவுடைய காலமாக நீ வாழ்வாய்.
வர்ற மறுபடியும் கும்பிட்றேன்.
நல்லா இருடா.
ஏய் கும்பிட்றேன்.
வாழ்க வாழ்க.
வர்ற மறுபடியும்.
அப்படி வாழ்த்த கூடாது, வேற மாதிரி வாழ்த்த.
சரி.
ஏய் கும்பிட்றேன்.
ஓய்,
வர்ற மறுபடியும்.
வாழ்க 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 வாழ்க.
ஏய் கும்பிட்றேன்.
ஏய், நல்லா இருந்து நீ நாசமாக போக வேண்டும்.
இப்படி முதல்ல சொல்லிருக்கலாம் இல்லைங்க.
நல்லவங்களுக்கு எங்களுடைய காலம் இருக்குது, காலமே இல்லை. கண்ணே தேவி, தேவி.
என்னங்க? அதாவது
ஆமா, வேணுமா வேணுமா?
கொண்டாடி நான் தாங்க.
நான் பொண்டாட்டிக்கு
கொண்டாடி நான் தாங்க.
ஏய்
அப்ப எனக்கு வேலை இல்லை.
நான் தாங்க கூட்டிட்டு வந்தேங்கிறேன்.
ஓகே, அப்பன்னு வச்சுக்கோ.
உங்க பொண்டாட்டியை நான் தாங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு.
என்னுடைய மனைவி நீ தான் கூட்டி வந்திருக்கிற.
ஆ சரி.
சற்று பொறுமையாகிறப்ப. கண்ணே ரேவதி, தேவி, என்னுடைய உடம்பு எப்படி இருக்குது?
என்னங்க? என்னங்க? எனக்கு நல்லா இருக்குது.
நல்லா தானே சந்தோஷம்.
ஏங்க டச் பண்ணாம பேசுங்க.
ஏன்
ஐயோ விடுங்க, எனக்கு சேராது.
ஏன் என் பொண்டாட்டியா?
ஏய்
என் பொண்டாட்டி நான் தொடாத.
ஐயோ எனக்கு சேராதுங்க.
ஏ என்னுடைய மனைவியப்பா.
ஏன் கண்ணு முன்னால தொடக்கூடாது.
ஓ, உன் கண்ணு முன்னாடி தொடக்கூடாதா?
அப்ப போ மூடிக்கிட்டு.
அதோட அது அது சொன்னால பரவாயில்ல.
சரி போ, உனக்கு வேலை இல்லை.
வாடா பைத்தியக்காரன்.
என்னங்க?
ஐயோ போனதுக்கு அப்புறம் விடுங்க.
சரி போப்பா போப்பா போப்பா.
பார்த்தீங்களா?
ஆ போப்பா.
போ, போய் தொலை போ.
கண்ணே தேவி, இன்னும் நீ போகலையா?
போனதுக்கு அப்புறம் விடுங்க.
நீ இன்னும் போகலையா? சரி போப்பா. கண்ணே ரேவதி, தேவி.
சுவாமி, அதாவது கணவருடைய பாதத்திற்கு ஆயிரம் விதமான மலரெடுத்து இந்த மனைவியாகிய ரேவதி அடியேன் பாதத்தை சேவிக்கிறேன்.
ஆமா, ஆ உண்மைதான். ஆ அப்படியா?
சமர்
சரி பதமதே பத்துடனே வந்திருப்பார் என் தேவியாரே.
ஓஹோ
அப்படி தேவி, என்னுடைய பாதாரகம் வியாபாரமாக படித்திருந்தாலும் என் அகில உலகத்தில் எந்த ஒரு குறைமில்லாமல் சந்தோஷமாக வாழ வேண்டும் சொல்லி உன்னை நான் மனதார வாழ்த்துகிறேன்.
சாமி,
வாழ்க வாழ்க.
மன்ன என்ன அழைத்ததோரு சேதி என்ன? ஏன் ஆசை மன்னா?
தேவி,
அதான்
தேவி ஆகட்டும்.
மன்னா எனக்கு அன்புடனே சொல்லும் ஐயா. ஏ புண்ணியாரே, மன்னா என்ன வரவழைத்த மன்னா சேதி என்ன? மன்னா மனையுடனே சொல்லும் ஐயா.
தேவி.
அரண்மனையில் இருந்த தேவியை அதி சீக்கிரமாக அழைத்தீர்களே, என்ன காரணம், ஏது விஷயம்?
ஆமா ஆமா கண்ணே தேவி, உங்க அக்கா தங்கைங்க இருபத்தி பேர், இருபத்தி ஏழு பேர், இருபது இருபத்தி ஏழு பெண்களை நான் திருமணம் செய்திருந்தாலும் எனக்கு மிகவும் பிடித்தவர் யாரு?
சாமி மன்னவா, உண்மைதான். ஆஹா,
நீ மட்டும்தான்.
இந்த அகில உலகத்துல
மாடு நேரமா மதராசனுக்கு, பொண்டாட்டி நேரமா புண்ணியவாளனுக்கு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு பேர்கள் இருந்தாலும் அந்த இருபத்தி ஆறு பேருங்க என்னத்துக்காகும்?
ஆமா ஆ புண்ணியவாளனுக்கு இருந்தானாலும் ஆமா கசப்பாக இருக்கிறது.
பின்ன
நீ மட்டும்தான் எனக்கு பிடிச்சவ.
அப்படியா சாமி?
அதனாலே அஞ்சடுக்கு பஞ்சமத்தி ஆறுடுக்கு மல்லிகைப்பூ, அந்த ஆறுடுக்கு மல்லிகைப்பூ மேல கணவனும் மனைவி ஒன்னாக சேரும்னு சொல்லி நான் மனக்கோட்டை கட்டியிருக்கிறேன் கண்ணே தேவி.
ஓஹோ,
அதனால
கணவன் மனைவி இருவருமே அழகிய பஞ்சனையை அலங்கரித்து அதிலே வாசனை மலர்கள் கொட்டி தூவி வாசனை திரவியங்களை பூசி.
ஆமா ஆமா உண்மைதான். மலர்களை கொட்டி ஆமா அந்த மலருடைய வாசனத்தை நீ பார்க்கவும் உன்னுடைய வாசனத்தை நான் பார்க்கவும் நாம் ரெண்டு பேரும் பார்த்தா இந்த உலகமே எப்படி இருக்கும் தேவி?
ம்ஹும். ஆஹா சுவாமி, மன்னா எனக்கு பாலு பூளை கூதையா.
கண்ணே தேவி, பால் புளிக்குதா
மன்னா இந்த பாவையாலோ என்ன செய்வேன்?
கண்ணே தேவி? எப்படி எப்படி பால் கசக்குதா?
பாலு புளிக்குதுங்க.
பால் புளிக்குதா? பாடி பைத்தியக்காரி.
ஐயா கரும்பு சதுக்குதையா.
ஏய் என்னடி சொல்லுற
ஐயா எனக்கு காதல் மானா வீசுதையா மன்னவாரே.
தேவி? அந்த புட்டுமொழி வாசாதானா பாய் தேவி, அது பையனுக்கு போகாதே. அது மஞ்சளோட வாசாவே
ஆமா போடு.
தேவி, கண்ணே தேவி, கால் மேல கால் போட்டு கெண்ட மேல கால் போட்டா எப்படி இருக்கும்? கண்ணே தேவி, தேவி, கண்ணே தேவி, தேவதி, கண்ணே தேவி.
நாதா நாதா, ஏய் என்னடா பிள்ளைங்கள அப்படி ரவுசு உட்காருங்கடா.
ஏய் வேணுமா?
ஏய் என்ன ஒரு குறுகுறு நூறா?
என்ன எட்டி எட்டி பாக்குறான் அவன். தேவி, எங்க அக்கா தங்கச்சி இருபத்தி ஏழு பேர் இருக்கிறாங்க.
நாதா. ஆமாங்க.
இருபத்தி பேர் இருந்தானால எனக்கு மிகவும் பிடித்தவன் இந்த அகில உலகத்துல நீ மட்டும்தான் ரேவதி.
ஆஹா, ரேவதி. ஓஹோ,
தினந்தோறும் உன்னுடைய அரண்மனைக்கு மட்டும்தான் நான் வருவேன்.
ஆமா.
இது வரைக்கும் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன்னா போயிருக்கிறேன்னா அதனால அதனால நாம் ரெண்டு பேருமே உன்னுடைய முகத்தை நான் பார்க்க, என்னுடைய முகத்தை நீ பார்க்க சரசு உல்லாசமாக இருக்கணும்னு சொல்லி நான் மனக்கூட்டி வந்திருக்கிறேன்.
போயிருக்கிறீங்களா? இல்லவே இல்லை. அதனால அடாடாடாடா. ஆமா, என்னுடைய மடியில சற்று நேரம் தலை வைத்து உறங்க வேண்டும் அல்லவா?
ஆமாடு ஆமாடு.
அதனால படுத்து உறங்க வேண்டும் அல்லவா?
ஆ தூங்கினா போதுமா? என்னை படுத்து தூங்குறதுக்காக வந்திருக்கிற?
அல்ல பண்ணி விட்டுதாங்க தூங்கணும்.
ஓய் செட்டியாரோ, ஓ குல்லா போட்டு செட்டியார் வாங்க.
ஐயோ படுத்து தூங்குறதுக்காக வந்திருக்கிற. சரி, உன்னுடைய விருப்பத்து போலவே
குல்லா போட்டுட்டே வா, அப்படியே வராத, வாங்க.
என்ன காரணம்?
இருவருமே நாம பஞ்சு வைக்கணும். வாங்க உள்ள போலாம்.
அப்படி ஆகட்டும். வா போகும்.
ஓ செட்டியாரே, அதாவது என் புருஷன் இத்தனை நாளா தங்கச்சி வீட்டு மாதிரில எல்லாம் இருப்பாங்க, அதனால வரல வரலன்னு சொல்லி நான் தேடிட்டு வந்திருக்கிறேன்.
ஏம்மா? ஆ ஆ சரி. ஆஹ ஆ
இப்ப நான் வந்து அஸ்வினி, என் நேரான தங்கச்சி ரோகிணி இருக்கிறா, ரோகிணி வீட்டுல இருக்கிறாளான்னு கேட்கலாம்.
சரி. ஆ
அடியே ரோகிணி, வாங்கல ஏதாவது. அடியே ரோகிணி, அடியே நம்ம புருஷன் வந்தாரா நீங்க?
ஓய் ஏமா
ஏ நம்ம புருஷன் ரோகிணி தான் நீயே, ரோகிணி வீட்டு காவலாளி தான் நீயே.
யாரு? ஆமா, நான் கோவில் வீட்டு காவலாளி.
சரி, எங்க புருஷன் சந்திர வந்தாரா? நாஸ்தி வரலையா?
இல்லையே. ஆஹா,
ரோகிணி விட்டு வரல. சரி, அப்புறம் திருவாதிரை, திருவாதிரை விட்டு அடியே புனர்பூசம், ஆயில்யம், கேட்ட, பரணி, கிருத்திகை,
அது இல்ல, அங்கேயும் கிடையாது, வரல, தெரியலமா. ஆஹா ஆஹா,
மண்ணல்றதுக்கு இது போயிருப்பாரு எங்கேயாவது.
ஏண்டி அவிட்டம், ஏ அவிட்டம்.
இல்லம்மா.
ஏமா மண்ணல்றதுக்கு ஏதாவது போயிருப்பாரா?
ஓய் மன்னர் ஏன்னா உன்ன உன்ன மாதிரி மூட தூக்குற ஆளு மல்லாடுற ஆள் நினைச்சிட்டு இருக்கிறியா?
பின்ன எங்க போயிருப்பாரு அவரு?
ஓ உள்ள நான் பாத்துக்கிறேன், வானாங்க.
ஏம்மா இத்தனை பொண்டாட்டி வீட்டுக்கு போகலையே?
சரி, என் தங்கச்சி மாதிரி புனர்பூச ஆயில்யம் எல்லா வீட்டுக்கும் நான் பார்த்துட்டேன்.
ஆ
ஒருத்தி வீட்டுல கூட இல்லைங்கிறாளே.
அப்ப என்ன ஒரு ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிருக்குமா?
ஏய் வாய மூடு, ஆளை பாரு, மூஞ்ச பாரு. இன்னும் கடைசியா இன்னொருத்தி இருக்கிறா.
யாரு?
என் தங்கச்சிங்க அக்கா தங்கச்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பேத்துல இருபத்தஞ்சு பேத்து வீட்டுக்கு போயிட்டு வந்து யார் வீட்லயும் புருஷன் இல்ல, என் வீட்டுக்கும் வரல.
ஆ இல்ல வரல.
அதனால இப்ப கடைசி யார் வீட்டுக்கு போயிருப்பா?
ஆ
நிச்சயமா என் கடைசி தங்கச்சி ரேவதி வீட்டுக்கு தான் போயிருப்பா.
அப்படியா? யாரு கண்டா?
அதனால ரேவதி வீட்டுக்கு போனோம்னா நிச்சயமா என் புருஷன் அங்கதான் இருப்பாரு.
ஆ ஆ ஆ
எல்லாத்துக்கும் கடைசி அவதான்.
அங்க இல்லை அப்படின்னா அங்க மெயின் ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
அப்புறம் பேசிக்கலாம். ஆக்சிடென்ட் ஆச்சா?
ஆமா, ஒருத்தர் வீட்டுக்கு போ
ஏ என் புருஷன் கல்யாணம் பண்ணதோடு சரி, ஒரு நாள் கூட என் புருஷனோட சேர்ந்து நான் சந்தோஷமா கிடையாது, ஒண்ணுமே பண்ண கிடையாது.
ஒண்ணுமே பண்ணலையா?
சரி, அதனால ரேவதி வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
அடாடாடா. ஆ வா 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 வா.
ஏய் அண்ணா, இது என்னடா அணி அநியாயமா இருக்குதே.
ஓய். ஆ
அதாவது அமைதியா இருங்க சாமி கொஞ்சமாவது. அப்பா எல்லா வீட்டுக்கும் போயிட்டு வந்து தங்கச்சி மாதிரி வீட்டுக்கு எல்லாமே பூட்டி கிடக்குது.
சரி.
ஒரு இது எல்லாம் போய் ஒரு பக்கத்துல நின்னா போதும் தங்கச்சி பாருங்க என்னக்கா என்னக்கான்னு கேட்டாங்க.
ஆமா. ஆ ஆ
எல்லாரும் பதில் சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆனா ரேவதி வீட்டுக்கு பக்கமா வந்துட்டோம். ரேவதி ரேவதின்னு கூப்பிடுற ஒரு சத்தத்தையும் காண காணமே.
அதானே வீடு தாப்பாக தான் போட்டிருக்கு.
அதனால அப்படியா?
ஆ வெளி பூட்டு இல்லை.
ஆமா, அதனால கூப்பிட்டு பார்க்கலாமே.
ஆஹா கூப்பிட்டு பாரு.
அடியே என் தங்கையாலே தங்கையாலே, அடியே ரேவதி,
நெல்லு கண்ணு தெரியுதுன்னு சொல்லி பார்த்துட்டு உள்ள அப்புறம்
என்ன கூட பிறந்த தங்கையாலே தங்கையே, அட கூட பிறந்தவளே தங்காடி கூட்டுப்பால் உண்டவளே ரேவதி, அடியே அண்ணா இங்க வாண்ணா.
ஏம்மா?